பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பதினைந்தாவது கேள்வி, இதா வலதத்தில் உத்ஹியத்து ஃபமா ஹுக்முஹா. ஒரு Udhiya பிராணி, உத்ஹியாவுக்காக நாங்கள் குர்பானிக்காக எடுத்த பிராணி குட்டி இட்டு விட்டால் என்றால், அது குட்டியை ஈட்டு விட்டது என்று சொன்னால் என்ன செய்வது? அந்த குட்டியை என்ன செய்வது? அந்த குட்டிக்குரிய சட்டம் என்ன என்பதுதான். அதே போன்று அந்த குர்பானிக்குரிய சட்டம் என்ன என்பதுதான் இந்த கேள்வி. அல் ஜவாப், இதா வலதத் ஃபயுஸ்பஹு வலதுஹா தபஅன். அதற்கான சட்டம் என்னவென்று சொன்னால், அப்படி ஒரு குர்பானி பிராணி அது குட்டியை ஈட்டுவிட்டது என்று சொன்னால் அந்த குட்டியையும் நாங்கள் அறுக்க வேண்டும். தாயோடு சேர்த்து குட்டியையும் அறுக்க வேண்டும். ஏனென்றால் லிஅன்னல் முதஹிய அஹ்ரஜ உம்மஹா ஃபீ சபீலில்லாஹ். அந்த குர்பானியை, குட்டியிட்ட அந்த குர்பானியை நாங்கள் Allah வுடைய பாதையிலே குர்பானி கொடுப்பதற்கு இருக்கின்றோம். எனவே அதை குர்பானி கொடுப்பது, அது ஈட்ட குட்டியையும் நாங்கள் குர்பானி கொடுப்பதற்கு தேவையுடையதாக இருக்கும். எனவே ஃபயுஹ்ரிஜு மா கான தபஅன் தாபிஅன் லஹா கதாலிக். எனவே அதனுடைய குட்டியையும் சேர்த்து நாங்கள் அறுப்பதுதான் முறையாகும். வஅலைஹில் ஜும்ஹூரு மின் அஹ்லில் இல்ம். இந்த கருத்தை அதிகமான உலமாக்கள் சொல்லுகின்றார்கள். எனவே ஒரு உதஹியாவுக்காக நாங்கள் தேர்வு செய்த ஒரு பிராணி, ஒரு கால்நடை, அது குட்டியை ஈட்டுவிட்டது என்று சொன்னால் அந்த குட்டியையும் நாங்கள் அந்த உதஹியாவை நாங்கள் அறுக்கும் போது, அந்த குர்பானியை அறுக்கும் போது அந்த குட்டியையும் சேர்த்து அறுக்க வேண்டும். ஏனென்றால் நாங்கள் அதனை Allah வுடைய பாதையிலே குர்பானிக்காக எடுத்து விட்டோம். எனவே அது பிறகு குர்பானி, அந்த குர்பானி ஒரு குட்டியை ஈட்டாலும் அது எதற்கு சமன் என்றால் ஏற்கனவே நாங்கள் குர்பானியாக அதை ஆக்கிவிட்டு விட்டோம் என்பதுதான் சமன். எனவே அதையும் அறுக்க வேண்டும் என்பதுதான் இதற்கான பதில்.